என்ற அரசாணையை நிறைவேற்றிய பொழுது தமிழ்நாட்டிலிருந்து திராவிட கட்சியில் இருந்த, பொது உடைமை கட்சியில் இருந்த அத்தனை எம்பிகளை வெளியேறப்பு செய்தார்கள். வட மாவட்டத்தை சார்ந்த எம்பிகள் முன்மொழிந்தார்கள். நீங்க எல்லாரும் போய் திமுக வேட்டி அண்ணா திமுக வேட்டியை கட்டிக்கிட்ட கொடி பிடிச்சிட்டு நிக்கிறீங்களே, அவுத்து விட்டுட்டு வாங்கடா, நம்ம இனத்துக்கான போராட்டத்தை நம்ம முன்னெடுப்போம், நம்ம வரலாறு நம்ம மீட்டெடுப்போம். ஒரு ஒரு சமூகம் சுதந்திர தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போராட்டத்தை நம் மக்கள் பார்த்துக்கவே முடியாது. தமிழ்நாடு ஒரு தீவு போல மாறியது மட்டுமல்ல, சென்னை ஒரு தீவு போல மாறியது. சாலைகள் முடக்கப்பட்டன. அந்த போராட்டத்தில் 22 வன்னிய குல இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகுதான் எம்பிசி என்ற ஒரு இடஒதுக்கீடு வந்துச்சு. அவர் போராடினாலும் ஒரு 40 சாதிக்கு மேற்பட்டவர்களை எம்பிசில சேர்த்து இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க. ஆக சமுதாயமாக சாதியாக போராடின சாதிகள் எல்லாம் இன்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்ம போராடினோமா?
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
வளரும் தமிழகம் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட பூதலூர் வடக்கு தெற்கு ஒன்றிய சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற MK Yuvraj உள்ளிட்ட மாநில மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்களே, நமக்கு அனுமதி வழங்கி காவல் காத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளே, காவலர்களே, மேக்ஸ் அருள் பவுண்டேஷன் என்ற ஒரு நிறுவனத்தை துவங்கி அந்த நிறுவனத்தில் தன்னை ஒரு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு எளிய முறையில் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார் அன்பு அண்ணன் அவர்கள். அவருடைய வாழ்க்கை முறையை, அவருடைய கல்வி முறையை அழகாக எடுத்துரைத்தார். ஏனென்று சொன்னால், நாமெல்லாம் உழைத்து முன்னேற வேண்டும், பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், முன்னேறிய பிறகும் இந்த சமூகத்திற்காக நாம் போராட வேண்டும் என்று ஒரு வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நான் இயங்கிக் கொண்டிருந்த காலங்கள் நிறைய, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. பட்டுக்கோட்டை பகுதியில் கிட்டத்தட்ட 5000 தேவேந்திர குல வேளாளர்களை ஒன்று திரட்டி பட்டியல் வெளியேற்ற கூட்டத்தை நடத்திய பெருமை பங்கு அண்ணன் அருள் சூசை அவர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியலற்ற சமூகம் ஒருபோதும் வெற்றி பெற்றதில்லை. அரசியலற்ற சமூகம் ஒருபோதும் வெற்றி பெற்றதில்லை.
இன்றைக்கு சமுதாயமாக சாதியாக அவர்கள் போராடி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிருக்கின்ற வரலாற்றுகளை சுவடுகளை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். சமுதாயமாக சாதியாக போராடி அரசியல் அதிகாரத்தை பெற்றிருக்கின்ற இந்த சமூகங்களுடைய வரலாற்றை இங்கே நான் பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் கண்முன்னே இலங்கையிலே நம்முடைய தொப்புள்குடி உறவுகளான தமிழர்கள் ஆட்சியில் அதிகாரம் வேண்டும் என்று அங்கே போராடினார்கள். 20-30 ஆண்டுகளாக போராடினார்கள். பல நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரம் மட்டுமல்ல, நம்ம இனத்தையே அழித்தார்கள். அவர்களுடைய நிலத்தை அழித்து அந்த நிலத்திலேயே சிங்களர்களை குடியேற்றி அந்த நிலத்திலேயே தமிழர்களை அங்கே அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமூகமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலேயும் 700 ஆண்டுகளுக்கு முன்பாக இது நடந்தது. மருதகண மக்களாக இந்திரனை வழிபட்டு பல கோயில்களில் முதல் மரியாதையை ஏற்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் தெலுங்கர்கள் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வந்த பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த சாதிகளினுடைய சூழ்ச்சியோடு நம்மளை போரில் தோற்கடித்து ஆட்சியை இழந்து அதிகாரத்தை இழந்து நிலத்தை இழந்து அந்த நிலத்திலே அடிமைப்பட்ட ஒரு சமூகம் தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். அங்கே இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. 700 ஆண்டுகளுக்கு முன்பே நடந்து முடிந்தது. அதற்கு பிறகு பொருளாதார ரீதியாக ஒதுக்கப்பட்ட மக்களை பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தி சில சலுகைகள் கூட அவர்களை எஸ்சி பிரிவில் சேர்க்க முயற்சி செய்தார்கள். அப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பிரிவில் சேர்க்க வேண்டாம் என்று ஐயா சீனிவாச பிள்ளை அவர்கள் போராடினார். ஆனாலும் பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களாகிய தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் சேர்த்து விட்டார்கள் சண்டாளர்கள். 1936 2024 வெறும் 88 ஆண்டுகள் தான். வெறும் 88 ஆண்டுகளில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீக உரிமைக்காக போராடிய காலகட்டங்களில் சாதிய வன்மத்தோடு, சாதிய கொடிவரியோடு, கொலவெறியோடு படுகொலை செய்யப்பட்டார்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். இந்த நிமிடம் வரை நம்முடைய சமூகம். அதற்காக தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் 5/6/1900க்கு முன்பாக நம்ம ஓபிஎஸ் தான் இருந்தோம், இழந்தோம். அந்த இழந்த உரிமையை தாருங்கள் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம்.
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் 7 பிரிவுகளை ஒன்றிணைத்து எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை தாருங்கள் என்று கிட்டத்தட்ட திராவிட கட்சிகளிடம் நம்ம சமூக தலைவர்கள் சந்தித்து மனு கொடுக்காத நாட்கள் இல்லை. செவி சாய்த்தார்களா? செவி சாய்க்கவில்லை. ஆனால் நம்முடைய தேவேந்திர குல உறவுகள் எல்லாம் ஒன்றிணைந்து மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து தேவேந்திர குல மக்களுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரத்தை அவர்களிடம் எடுத்துக் கூறி அதை பாரத பிரதமர் அவர்களிடம் எடுத்து சென்று தமிழ்நாட்டிலே நடந்த அரசு விழாவில் பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீக உரிமைகளை தேவேந்திர குல வேளாளர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நான் நரேந்திரன், நீ தேவேந்திரன் என்று பிரகடனப்படுத்தி சென்றாரே பாரத பிரதமர் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் பாராளுமன்றத்தில் 39 எம்பிகள் இருந்தாங்க. திராவிட கட்சி, பொதுவுடைமை கட்சியை சார்ந்தவர்கள் 39 எம்பி இருந்தாங்க. பாராளுமன்றத்தில் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை நிறைவேற்றிய பொழுது தமிழ்நாட்டிலிருந்து திராவிட கட்சியில் இருந்த, பொது உடைமை கட்சியில் இருந்த அத்தனை எம்பிகளை வெளிநடப்பு செய்தார்கள். வட மாவட்டத்தை சார்ந்த எம்பிகள் முன்மொழிந்தார்கள். நீங்க எல்லாரும் போய் திமுக வேட்டி அதிமுக வேட்டியை கட்டிக்கிட்ட கொடி பிடிச்சிட்டு நிக்கிறீங்களே, அவுத்து விட்டுட்டு வாங்கடா, நம்ம இனத்துக்கான போராட்டத்தை நம்ம முன்னெடுப்போம், நம்ம வரலாறு நம்ம மீட்டெடுப்போம். ஒரு ஒரு சமூகமும் தன் சாதியை முன்னிறுத்தி போராடி அரசியல் அதிகாரத்தில் வந்திருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? 100 வருடம் இல்ல, 150 வருடம் இல்ல, 200 வருடம் தங்களுடைய விடுதலைக்காக போராடின ஒரே சாதி நாடார் சாதி தான். தெரிஞ்சுங்க, நாடார் சாதியோட பெண்கள் ஜாக்கெட் போட முடியாது, வரி கட்டுறாங்க கேரள சமஸ்தானம். மாறாப்பு போட முடியாது, போட்டா வரி கட்டுறாங்க கேரள சமஸ்தானம். அந்த பெண்கள் குளத்துல தண்ணி வச்சுக்கிட்டு போக முடியாது, வரி கட்டுன்னு சொன்னா கேரள சமஸ்தானம். ஆண்கள் மீச வச்சுக் கொள்ள முடியாது, கல்லூரியில படிக்க முடியாது, பொது இடத்துல தண்ணி குடிக்க முடியாது, பொது கடையில் சாம்பு வாங்க முடியாது. 200 ஆண்டுகளான போராட்டம் அது. சென்னையிலே உயர்நீதிமன்றம் வரை சென்றார்கள். ஆனால் ஐயா வைகுந்தர் அவர்கள் தலைமையிலே நாடார் வள சங்கம் என்று ஒன்று அமைத்து அவர்கள் படிப்பதற்கு கல்லூரிகளை கட்டிக் கொண்டார்கள், அவர்கள் வியாபாரம் செய்வதற்கு வர்த்தகத்தை வளர்த்துக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஒரு பகுதி முழுவதும் தன்னுடைய இனத்தை, தன் சாதியை, தன் வரலாற்றை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக கிறிஸ்துவ மதத்தை தழுவினார்கள். தழுவினாலும் தன்னுடைய வரலாறுகளை அவர் விட்டுக் கொடுத்தவில்லை. இன்று வரை கிறிஸ்துவ நாடாராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமா, 1915 பிரிட்டிஷ் அரசாங்கம் குற்ற பரம்பரை என்ற ஒரு ஒடுக்குமுறையை பின்பற்றினார்கள். 1915 குற்ற பரம்பரை சட்டம் என்றதை பிரகடனப்படுத்தினார்கள். அந்த குற்ற பரம்பரையில 8 சாதிகள் இருந்தது. அந்த குற்ற பரம்பரையில 8 சாதிகள் இருந்தது. குற்ற பரம்பரை சட்டம் என்றால் என்னன்னா, காலையில கைரேகை வைக்கணும், சாயங்காலமும் கைரேகை வைக்கணும். பிரிட்டிஷினுடைய காவல்துறை எதிர்த்து நம்ம போராட முடியாது, வாய்ப்பூட்டு சட்டம். அது மட்டுமல்ல, சாயங்காலம் 6 மணிக்கு என்ன பண்ணுவான், பிரிட்டிஷனுடைய காவல்துறை ஒரு அறிக்கை வரைக்கும் ஒண்ணு வச்சுட்டு ஒரு பெரிய ரவுண்ட் ஒன்று போட்டுருவான். பெரிய ரவுண்டு. அந்த ரவுண்ட்ல வந்து அந்த குற்றமுறை உட்பட்ட அந்த 8 பிரிவுகளோட சாதி அங்க வந்து உட்கார்ந்துருக்கணும். அப்பா இருந்தாலும், ஆயா இருந்தாலும், பொண்டாட்டி இருந்தாலும், குழந்தை இருந்தாலும், நீ காலையில தாலி கட்டி இருந்தாலும் விட்டுட்டு வந்து அங்க 5:30 மணிக்கு உட்கார்ந்து படுத்து தூங்கிட்டு காலையில 5:30 மணிக்கு தான் நீ போக முடியும். அவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான சட்டத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரகடனப்படுத்தினார்கள். 1920 அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடிய ஒரு சமூகம் பிரமலை கள்ளர்கள் மட்டும்தான். அந்த போராட்டத்திலே 17 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு அந்த சமூகத்தினுடைய தலைமை ஏற்று முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து சென்றார். கள்ளர்கள், மறவர்கள், அகமுடர்களை ஒன்றிணைத்து மாபெரும் ஒரு புரட்சியை அங்கு ஏற்படுத்தினார். பிரிட்டிஷ் அரசாங்கம் இவர் புரட்சி செய்கின்றார், கலகம் செய்கின்றார் என்று அவருக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை விதித்தார்கள். ஓராண்டு 2 ஆண்டு இல்லைங்க, அந்த சமூகத்துக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை அறிவித்தார்கள். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக 3 மாதத்திற்கு முன்பாக குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டது. இன்று அந்த சமூகம் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, தேசிய அரசியலும் அரசியல் அதிகாரத்தில் இன்று அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் மட்டுமா, தன்னுடைய சாதி, தன்னுடைய சமூகத்திற்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கிட்டத்தட்ட 1980க்கு பிறகு வன்னியர்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார் ஐயா ராமதாஸ் அவர்கள். சுதந்திர இந்தியாவில், சுதந்திர தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போராட்டத்தை நம் மக்கள் பார்த்திருக்கவே முடியாது. தமிழ்நாடு ஒரு தீவு போல மாறியது மட்டுமல்ல, சென்னை ஒரு தீவு போல மாறியது. சாலைகள் முடக்கப்பட்டன. அந்த போராட்டத்தில் 22 வன்னிய குல இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகுதான் எம்பிசி என்ற ஒரு இடஒதுக்கீடு வந்துச்சு. அவர் போராடினாலும் ஒரு 40 சாதிக்கு மேற்பட்டவர்களை எம்பிசில சேர்த்து இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க. ஆக சமுதாயமாக சாதியாக போராடின சாதிகள் எல்லாம் இன்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்ம போராடிருக்கோமா? தேவேந்திர குல வேளாளர் போராடி இருக்கோமா? தேவேந்திர குல வேளாளர் 2% தான் போராடி இருக்கோம். சேப்பு பச்சை கொடியை எவெல்லாம் பிடிச்சுக்கிட்டு நின்னாரோ அவன் தான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு போராடிட்டு இருக்கா. தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு போராடிட்டு இருக்கா. அதுல கிடைச்சதுதான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை.
நீங்கள் திராவிட கட்சியினுடைய அடிமையாகவும் தமிழ் தேசிய கட்சி தேசிய கட்சியினுடைய அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றது தன்னுடைய சாதிக்காக போன்ற அந்த சாதிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் ஆளவில்லை, எடப்பாடி ஆளவில்லை, நான்கு சாதிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி நாடார்களை முன்னிறுத்தி ஐயா வைகுந்தர் போராடினாரோ நாடார்களே, அந்த நாடார்களுக்கு திராவிட கட்சிகளும் பொது உடைமை கட்சிகளும் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அத்தனையும் வாரி வழங்கி விட்டார்கள். ஒரு பகுதி முழுவதும் முக்குலத்தோர்களுக்கு எப்படி சாதியாக போராடி அவர்கள் விடுதலை பெற்றார்களோ அந்த முக்குலத்தோர்களுக்கு ஒட்டுமொத்தமாக திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், பொது உடைமை கட்சிகளாக இருக்கட்டும், தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கும் சட்டமன்றம், பாராளுமன்றம், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அனைத்தையும் வாரி வழங்கி விட்டார்கள். ஒரு பகுதி வன்னியர்களுக்கு அவங்க சமூகத்துக்கு அவங்க போராடினாங்க, சாதிய ஒன்னா இருக்கான் அவனுக்கு போட்டு உட்கார வேணும்னு சொல்லி, அதே போல திராவிட கட்சிகளும் பொது உடைமை கட்சிகளும் அனைத்து பெரும் சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் அனைத்தையும் அங்க இருக்கின்ற வன்னியர்களுக்கு வாரி வழங்கி விட்டார்கள். கொங்கு மண்டலம் இல்ல, அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. சாதியா ஒற்றுமையா சமுதாயமா தொழில் வளர்ச்சியில இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க. ஆகவே அந்த சமூகத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், ஒன்றிய மாவட்ட அதிகாரத்துக்கு உட்பட்ட அத்தனை பொறுப்புகளையும் வாரி வழங்கி விட்டார்கள். சாதியாக போராடின சமுதாயம் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றார்கள். சாதியாக போராட சமுதாயம் எல்லாம் அரசியல் அனாதையாக நின்று கொண்டிருக்கும். இதுதான் வரலாறு. தேவேந்திர குல வேளாளர்கள் இழந்த உரிமையை கேட்கிறோம், பட்டியல் வெளியேற்றத்தை கேட்கிறோம், ஆட்சியில் அதிகாரத்தை கேட்கின்றோம். ஆனா எனக்கு சலுகை மட்டும் போதும் ஐயா, நீ காசு கொடுங்க, நான் போய் நோட்டீஸ் ஓட்டிட்டு வரேன், ஐயா காசு கொடு, நான் போய் ஆதரிச்சுட்டு வரேன், சில சலுகைகள் மட்டும் எனக்கு போதும் சொல்கின்றான் தலித்தியவாதிகள். தேவேந்திர குல வேளாளருக்கு அரசியல்வாதிக்கும் தலித்திய அரசியல்வாதிக்கும் இவ்வளவுதானே மிச்சம். எவன் ஒருத்த காலையில கிளம்பி கரவேட்டையை கட்டிக்கிட்டு ரோட்ல நடக்கிறானா அவன் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பான். அவன் தான் ஊராட்சி மன்ற தலைவர், அவன் தான் சட்டமன்ற உறுப்பினர், அவன் தான் பாராளுமன்ற உறுப்பினர். அவன் சொல்றத போலீஸ் கேப்பா, அவன் சொல்றத தாசில்தார் கேப்பா, நீதி நாடு சொல்றத ஏன் கேப்பா. அரசியல் அனாதைகள் தேவேந்திர குல வேளாளர்கள். புரிந்து கொள்ளுங்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாரும் சொல்றீங்களா, சாதி அமைப்பை துவங்கி தமிழ்நாட்டில் நடத்தியவர்கள் ஐயா ராமதாசாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், இன்றும் எத்தனையோ சாதி அமைப்புகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. ஆனால் 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவேந்திர குல வேளாளர் என்ற கூட்டமைப்பை தேவேந்திர குல வேளாளர்கள் துவங்கி அதனுடைய தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை முன்னிறுத்தி ஒட்டப்பிடாரம் தொகுதியிலேயே ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் 2 முறை வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பிய வரலாற்று பெருமை தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டுமே உண்டு. வேற எந்த சாதிக்கும் கிடையாது, எவருக்கு வரலாறு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் இன்னொன்று செய்ய சொல்ல கடமைப்பட்டிருக்கின்ற இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஏற்று வழிநடத்துகின்ற எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருடைய வரலாறை விட்டுக் கொடுத்த வரலாறே கிடையாதுங்க. எந்த தலைவரும் நம்ம வரலாறை விட்டுக் கொடுக்கலங்க. எவனும் திராவிட கட்சிகிட்ட போய் அடிமையா இல்லைங்க. அது போல புரிஞ்சுங்க. தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு போறான்னா பட்டியல் என்று போராடிட்டு இருக்கான். இந்த தலைவர் நினைத்திருந்தால் திராவிட கட்சிக்கு அடிமையாக அணுகி 2 சீட்டு 3 சீட்டு வாங்கிருக்கலாம். தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும்தான் 10 சீட்டு கொடுத்தாங்க. 10 சீட்டு கொடுத்தாங்க. கலைஞர் மறக்க முடியுமா? தேவேந்திர குல வேளாளருக்கு 10 சீட்டு. தஞ்சையிலே 15 லட்சம் தேவேந்திர குல வேளாளர்களை திரட்டிய பெருமை நம்ம சமூக தலைவர்களுக்கு உண்டு. இப்படி பண்பாடு மிக்க இந்த சமூகம் இன்று அரசியல் அனாதையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தேவேந்திர குல வேளாளர்களை அரசியல் படுத்தி அரசியல் அதிகாரத்தை பெறுவது வளரும் தமிழக கட்சியினுடைய நோக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளருடைய சிந்தனையாக இது ஒழிக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.